இது முக்கியமான கூட்டம். முக்கியமான கூட்டம்னா நம்ம இங்க இருக்கிறவங்கெல்லாம் நல்ல உழைப்பாளிங்க தான். இருந்தாலும் நம்முடைய சௌமியா அம்மா ஒரு வரப்பிரசாதம். அவங்க தான் நம் பெண்களினுடைய நலன், நம்ம எப்படி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில் எப்படி இருக்கணும், அந்த பாதுகாப்பு, அந்த பிள்ளைகள் அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. பிள்ளைகள் ஏ ரெண்டாவது மூணு நாலு வயசுலேருந்து எண்பது தொண்ணூறு வயசுல வரலையும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. அதுக்கெல்லாம் பாதுகாவலராக இருந்து செயல்பட வர வேண்டும் என்று இவங்க நம்ம சௌமியா அம்மாவை இப்போ சொல்லலை, ஒரு ஏழு எட்டு மாசமா அம்மா கிட்ட சொல்லலைனாக்க எப்பாவது கண்டிப்பா வந்தே ஆகணும். நம்ம அன்புமணி ஐயா கிட்ட நான் தொந்தரவு பண்ணுவேன், எப்பா நீங்க முன்ன அம்மாவை அனுப்புங்க, அவங்க வந்தாதான் எங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னுட்டு. இத எல்லா மாவட்டத்திலயும் மாவட்ட செயலாளர்கள் முதல்ல நம்ம பெண்கள் வரையும் இத வரவேற்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் அம்மா அவங்க அம்மா சௌமியா அம்மா வந்தாதான் சரியா இருக்கும், சௌமியா அண்ணி வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னொரு படி மேல போய் இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நம்ம சங்கமித்ரா தர்மபுரியில வேலை செஞ்சவங்க, அவங்கள ரொம்ப பேர் விரும்புறாங்க. நிறைய பெண்கள் வயசானவங்க கூட அவங்கள விரும்புறாங்கம்மா, அது வரணுமா வெளியே, அது வந்துதானாக்கா எல்லாத்தையும் இன்னும் கவர் பண்ணிடுமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம இனிமேலு நம்ம கெட்டியா நம்ம சௌமியா அம்மாவை பிடிச்சிக்கணும். அதற்கு நாம நல்லா வேலை செய்யணும். கிராமத்துல போய் அம்மா சொல்லிட்டாங்க, கிராமத்துல எல்லாம் எப்படி வேலை செய்யணும் சொல்லணும். நம்ம நம்ம ஐயா செஞ்ச திட்டங்கள், நம்ம சின்ன ஐயா அன்புமணி ஐயா செய்யற திட்டங்கள் செஞ்சது செஞ்சதை வச்சு நம்ம அவங்க கிட்ட பெண்கள் கிட்ட பேசணும். ஏன்னா நாங்க பெண்கள் கிட்ட எல்லாம் போய் பேசும்போது நூத்தி எட்டு வண்டி யாருமா விட்டதுன்னு கேட்டா அவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இது கருணாநிதி விட்டது, கலைஞர் விட்டதுன்னு வாங்க. அண்ணா திமுக கொஞ்சம் பேரு ஜெயலலிதா அம்மா விட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கெல்லாம் எடுத்து சொல்லுவோம். ஏன்னா ஆரம்பத்துல நூத்தி எட்டு வண்டி விடும்போது நம்ம விளம்பரப்படுத்தல, அதனால அது கலைஞர் விட்டா மாதிரி அவருடைய ஆட்சியில நம்ம சின்னையா விட்டதுனால அந்த அந்த மாதிரி சூழ்நிலை வந்துடுச்சு, அவர் விட்டா மாதிரி. அப்ப நாங்க சொல்லுவோம், அம்மா இது தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி எட்டு ஓடல, பக்கத்துல பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, டெல்லி வரலையும் எல்லா இந்தியா பூரா வந்து நூத்தி எட்டு வண்டி போகுதுனாக்க கலைஞரா போய் விட்டுருப்பாரு, ஜெயலலிதாவை விட்டுருப்பாங்க அப்படின்னெல்லாம் எடுத்து சொல்லுவோம். அப்படி புரிய வச்சோம். இருந்தாலும் நாங்க போகாத இடத்துல இன்னும் நிறைய பேருக்கு தெரியல.
இதை நீங்க தான் அந்த அதெல்லாம் எடுத்து சொல்லணும். இன்னொன்னு திட்டங்களை சொல்லணும். இலவசம் நிறைய க ஸ்டாலின் எவ்வளோ இலவசத்தை சொன்னாங்க. அந்த இலவசத்தெல்லாம் நம்பி நம்ம பெண்கள் மோசமாயிட்டோம். ஒன்றும் இல்லை, பக்கத்தில் பீகார்ல இப்போதான் போன வாரம் தேர்தல் வெற்றி வந்தது. நிறைய பெண்கள், ஏன்னா அதுக்கு முன்ன வந்து தொடர்ச்சியா அந்த நிதிஷ்குமார் தான் இப்போ மூணு ஆண்டா மூணு ஐந்து ஆண்டா வராரு. கா பத்து ஆண்டுகள் அவர் வராரு. காரணம் என்னன்னா அதுக்கு முன்ன ஆட்சி ஆண்டவங்க நம்ம ஸ்டாலின் அவங்க மாதிரி தான் ஆட்சி ஆண்டாங்க. ஒரு பெண்கள் பாதுகாப்பா வெளியே போக முடியாது. அந்த சூழ்நிலையில அவங்கெல்லாம் பயந்துன்னு இருந்தாங்க. ஆனா நிதிஷ்குமாரை வர வச்சு ஒரு முறை வர வச்சாங்க. அவர் ஆட்சியில நல்லா பாதுகாப்பு வந்தது. அந்த பாதுகாப்பு அந்த பாதுகாப்பானதான் இப்பவும் மூணாவது முறை அவரு முதலமைச்சரா வந்திருக்கிறாரு. அங்க நிறைய இலவசம் நம்ம ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்ன மாதிரி நிறைய திட்டம், பெண்களுக்கு பத்தாயிரம் கொடுக்கறோம், எல்லாம் இலவச விவசாயம் கொடுக்கறோம் அப்படின்னெல்லாம் அதெல்லாம் சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் அங்க அந்த மக்கள் அதை ஏத்துக்கல. எங்களுக்கு நிதிஷ்குமார் நம்ம சின்னையா என்னென்ன திட்டம் சொல்றாங்க பாருங்க தமிழ்நாட்டுல, அந்த திட்டத்தை மட்டும்தான் அங்க நிதிஷ்குமார் சொன்னார் அந்த தேர்தல்ல. அந்த திட்டத்தினால இன்னைக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. நாம இதெல்லாம் அந்த பெண்கள் கிட்ட சொல்லணும். ஏன்னா இப்பதான் எங்களுக்கு பெண்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்குது அப்படின்ற சூழ்நிலைய நம்ம உருவாக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, எவ்வளவோ எடுத்து எடுத்து சொல்லலாம். இருந்தாலும் நம்ம சௌமியா அம்மாவை ஒவ்வொரு தொ ஒவ்வொரு தொகுதியா கூட்டிட்டு போகணும். அவங்கள கூட்டிட்டு போய் நம்ம எதிர்காலத்தை அவங்க அவங்க தான் அவங்க தான் ஐநா சபை வெளியே நம்ம சௌமியா அம்மா தான் அந்த குழந்தைகள் முதல் அவ்வளவுதான் முடிச்சுட்டோம். அந்த குழந்தைகள் சின்ன குழந்தைகள் முதல்ல முதல் பெரியவர்கள் வரும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஐநா சபை வரையிலும் பேசணுங்க யாரு? நம்முடைய சௌமியா அம்மா தான். அவர் அந்த தீர்மானத்தை விடாம கொண்டு வரணும்னு பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் மத்தியில நல்ல விழிப்புணர்வும் பாதுகாப்பும். அப்ப ஜெயலலிதா பீரியட்ல எல்லாமே சொல்லுவோம். அடுத்தது யார் இப்போ நமக்கு? நம்ம சௌமியா அம்மா தான் நமக்கு பாதுகாப்பு. அதை நம்ம நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.